கடலின் அடியில் அலைகளின் நடனத்தில் சூரிய ஒளி கலைந்து விளையாடுகிறது. வண்ணமயமான பவளப்பாறைகளால் அமைந்த மெய் மயக்கமூட்டும் ஓவியத்தில் கடல் குதிரை எனும் மாயமான அற்புதமான உயிரி வாழ்கிறது. அதின் நிச்சயமற்ற மற்றும் அதிசயமான ரகசியங்களை தெரிந்து கொள்ள இந்த அற்புத பயணத்துக்கு தயாராகுங்கள். கடல் குதிரைகள் ஹிப்போகாம்பஸ் இனத்தை சேர்ந்தவை. இது பண்டைய கிரேக்க மொழியில் குதிரை புழு என்று பொருள்படும். குதிரை போன்ற தலை, சுருளான வால், நேராக நின்ற நிலையுடன் இதன் தனித்துவமான உருவம் அனைத்து கடல் உயிரிகளிடமிருந்தும் வேறுபட்டதாக்குகிறது. இந்த தனித்துவமான உருவம் எந்த வளர்ச்சி காரணத்தால் உருவானது? இதன் நீண்ட தும்மிச்சக்கை சிறிய உணவுகளை உறிஞ்ச அற்புதமான கருவியாக செயல்படுகிறது. அதே நேரத்தில் அதன் சுருளான வால் கடல் புல்லில் மற்றும் பவளப்பாறைகளில் பிடித்து கடல் சுழிகள் காற்றால் கலைந்து விடாமல் காப்பாற்றுகிறது. கடல் குதிரைகள் மறைவுத் தந்திரத்தின் கலைஞர்கள். அவை தங்கள் சுற்றுப்புற சூழலை ஒத்த முறையில் உடல் நிறத்தையும் அடர்த்தியையும் மாற்றும் திறன் கொண்டவை. பவளப்பாறைகள், அலகுகள் அல்லது கற்கள் போன்ற தோற்றத்தை பின்பற்ற அவை தங்களை ஒப்புக்கொண்டு மறைந்துவிடும். இந்த இயற்கையான மறைவு தந்திரம் வேட்டையாளர்களிடமிருந்து தப்பிக்கவும் தங்கள் சிறிய உணவுகளை கவரவும் உதவுகிறது. கடல் குதிரைகளின் உலகில் இனப்பெருக்க பொறுப்பை ஆண்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். இது விலங்குகளின் உலகில் அரிதாக காணப்படும் ஒன்று. பெண் தன் முட்டைகளை ஆண் குதிரையின் இனப்பெருக்க பையில் இடுகின்றார். அங்கு அவை உரிக்கப்படுகின்றன மற்றும் வளர்க்கப்படுகின்றன. பல வாரங்களுக்கு ஆண் அந்த முட்டைகளை பாதுகாக்கின்றார் மற்றும் அவற்றுக்கு ஆக்சிஜனை வழங்குகிறார். நேரம் வந்தபோது அவர் முழுமையான சிறிய கடல் குதிரைகளை பிறக்க செய்கிறார். ஒரு தந்தை ஒரே நேரத்தில் ஆயிரம் குழந்தைகளை தாங்கியிருக்க முடியும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். பிறந்தவுடன் சிறிய கடல் குதிரைகள் பெரிய போராட்டத்தை சந்திக்கின்றன. பெற்றோர்கள் பாதுகாப்பின்றி அரிசி தரை அளவிலான இந்த சிறிய உயிரிகள் தங்களை காத்து கொள்ள வேண்டும். அவற்றில் சில மட்டுமே பெரியவராக வளர்வார்கள். வேட்டையாளர்களால் மற்றும் கடல் சுழிகள் மூலம் நிரப்பப்பட்ட உலகத்தை வென்று. இருப்பினும் அவற்றின் மிக்க பொருந்தும் திறன் கடல்களின் அற்புதமான வாழ்க்கைச் சுற்றுவட்டத்தின் சான்றாகும். கடல் குதிரைகள் வெறுமனே பார்ப்பதற்கு கவர்ச்சிகரமானவை மட்டுமல்ல, அவை கடல் சூழலின் ஆரோக்கியத்தின் முக்கிய அடையாளமாகவும் விளங்குகின்றன. அவற்றின் இருப்பு செழித்த கடல் சூழலின் அறிகுறியாகும். ஆனால் அதன் மக்கள் தொகை வாழிடம் அழிவால், மாசு மற்றும் மீன்பிடியின் காரணமாக குறைந்து வருகிறது. கடல் குதிரைகளை பாதுகாப்பது என்பது கடலின் சிக்கலான வாழ்க்கை வலைச்சுற்றை பாதுகாப்பதாகும்.
கடல் குதிரைகளை காப்பாற்றுவதற்கான போராட்டம் கடல்களை காப்பாற்றுவதற்கான போராட்டமாகும். உலகம் முழுவதும் கடல் சூழல் பாதுகாப்பு குழுக்கள் அதன் வாழிடங்களை பாதுகாக்கவும் மீன்பிடி நடைமுறைகளை ஒழுங்குபடுத்தவும் கடினமாக செயல்படுகின்றன. நீங்களும் கடல் வாழ்நிலை நட்பு கொள்கைகளுக்கு ஆதரவளித்து உதவ முடியும். கடல் குதிரை ஓர் அதிசயமான உயிரியாகும். கடல்களின் சமநிலைக்கும் அழகிற்கும் ஒரு சின்னமாக விளங்குகின்றது. அவற்றை புரிந்து கொள்வதாலும் பாதுகாப்பதாலும் எதிர்கால சந்ததிகள் அவற்றின் அற்புதமான கதையை பாராட்ட முடியும். மர்மத்தில் மூழ்குங்கள் மற்றும் கடல் குதிரையின் அற்புதமான அசாதாரண தகவல்களை கொண்டாடுங்கள். இயற்கையின் உண்மையான அற்புதம். அற்புதமான அசாதாரண தகவல் ஆராய்ச்சியாளர் உடன் பயணிக்க நன்றி. இயற்கையின் அருமையான உலகில் மேலும் ஆர்வமான பயணங்களுக்கு பதிவு செய்யுங்கள்.